நடிகர் விஜய், நான் மார்க்கெட் முடிந்த பின்பு அரசியலுக்கு வரவில்லை, மார்க்கெட் இருக்கும் போதே வந்திருக்கிறேன் என்று சொன்னது மறைமுகமாக கமல்ஹாசனை சாடித்தான் என்பது பலரது கருத்து. அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும்படிதான் இருக்கின்றது. தொடர்ந்து பேசிய விஜய், நான் நன்றிக்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். 30 வருடங்களுக்கு மேலாக என்னை தாங்கிய மக்களுக்கு நன்றி செலுத்த விரும்புகின்றேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தில் எனக்கு ஒரு கேள்வி வருகிறது. 30 வருடங்களுக்கு மேலாக தன்னை தாங்கிய மக்கள் மீது விஜய்க்கு நன்றியும் அன்பும் இருக்குமானால் 60 வருடங்களுக்கு மேலாக தன்னை தாங்கிய மக்கள் மீது கமலுக்கு இரட்டிப்பு மடங்கான நேசமும் நன்றியும் இருக்கும் தானே. கமல்ஹாசனின் அந்த அன்புணர்ச்சியையும் நன்றி உணர்ச்சியையும் எதற்காக கொச்சைப்படுத்த வேண்டும்? அதே அன்புக்காகவும் நன்றிக்காகவும் அரசியலுக்கு வந்திருப்பார் என்பதை எதற்கு மறுதளிக்க வேண்டும்? மார்க்கெட் போன பின் பொழுதுபோக்கிற்காக அரசியலுக்கு வந்திருப்பதாக ஏன் சித்தரிக்கப்பட வேண்டும்? கமல்ஹாசனின் சினிமா சாதனைகள் அவரின் மார்க்கெட் நிலவரத்திற்கு அப்பாற்பட்டவை. தன்னுடைய படங்கள் தோற்று போவது கமல்ஹாசனுக்கு புதிது அல்ல. அதுபோலவே கமல்ஹாசனின் அரசியல் வாழ்க்கையும் தோற்று போயிருந்திருக்கலாம். அதற்காக கமல் ஒரு சாமானிய மனுஷன் கிடையாது. அவர் ஒரு விசேட படைப்பு. அவருடைய திறமைகளுக்காகவும் சாதனைகளுக்காகவும் அவர் எப்போதுமே கொண்டாடப்பட வேண்டியவர். சினிமா துறையை சேர்ந்தவர்கள் அவரை தமக்கு சமமாக மதித்து போட்டியிடுவதும் சவால் விடுவதும் பொருத்தமானது அல்ல. கமல் நிச்சயமாக ஒரு சினிமா கடவுள். கமலின் அரசியல் பிரவேசம் பெயர் சம்பாதிப்பதோ அல்லது பொருள் சம்பாதிப்பதோ அல்ல. விஜய்க்கு இருந்த அதே நன்றி உணர்ச்சி தான் கமலையும் அரசியலுக்கு இழுத்து வந்திருக்கிறது. அது காலம் கடந்ததாக இருந்தாலும், தோல்வியில் முடிந்து இருந்தாலும், கமலில் 1000 குறைகள் இருந்தாலும், மக்கள் மீதான கமலின் அன்பையும் நன்றி உணர்ச்சியையும் கொச்சைப்படுத்துவது நியாயமற்றது. நான் மார்க்கெட் போன பின்பு அரசியலுக்கு வரவில்லை என்ற விஜயின் கூற்று மக்கள் மீதான கமலின் நன்றி உணர்ச்சியை கொச்சைப்படுத்துவதாக அமைகின்றது.